நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபாயல், மோர்,
வாழைப்பூ கூட்டு, சாப்பாடு, ஃபுல் பாயில், ரசம்.
சாப்பாடு, ரசம்.
ஆம்லேட் வந்து போடலை. ஆனால் ஆம்லேட் வந்து கண்டிப்பாக கேட்பார். அவருக்கு தெரியாது. இப்போ அவர் பாத்ரூமில் இருக்கார். இப்போ தான் வண்டிக்கு போயிட்டு வந்தார். இன்னைக்கு ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க அவர் மண்டையில் ஆஃப் ஆயில் போட சொல்லி. இன்னைக்கு அவர் மண்டையில் ஆஃப் ஆயில் போடுறோம் நண்பர்களே. அவருக்கே தெரியாது. வந்தோடனே கேட்பாரு. இப்போ ஆம்லேட்டு. பிரபல யூடியூப்பர் மீசமணி மாமா, வாங்க வாங்க, நீங்கள் கேட்டதெல்லாம் ரெடியாக இருக்கு. வாங்க வேமா. மீசமணி மாமா, அண்ணம்மா குளிக்கிறீங்க.
என்னடி மரியாதை ரொம்ப கொடுத்துக்கிட்டு இருக்க? இல்லை, என்ன மரியாதை ரொம்ப கொடுத்துக்கிட்டு இருக்க?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
என்ன மரியாதை ரொம்ப கொடுக்க? இல்லை, என்ன இருக்கு? என்ன சமைச்சு வச்சிருக்க?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. லேட் ஆகி போச்சு.
ஹாய் அப்பா,
சரி, மாமாவை காணமேன்னு கூப்பிட்டா.
ஹாய் அப்பா, ஹாய் அப்பா.
இப்படி ஐஸ் கட்டி தண்ணியை போட்டு இப்படி வைக்கலாமா? ஹாய் டா செல்லக்குட்டி, என்னடா பண்ணுற?
ஐயோ, இங்க பாருங்க நண்பர்களே, குளிருது. இங்க பாருங்க, ஐஸ் கட்டி தண்ணியை
எங்க
ஐஸ் கட்டி யார் உள்ள பிரிட்ஜில் ஓட்டு ஓடிச்சது?
வச்சு விட்டாரு.
பிச்சு புடி ஐஸ் தண்ணி குடிக்கக்கூடாது, சரியா?
நாங்க சர்பத்தோட போட்டு வச்சோம்.
ஆமாம்,
எங்க என் முதுகுல வைப்பா.
அதெல்லாம் குடிக்கக்கூடாது. ஐஸ் விட தண்ணியா, சரியா? கெடுதி உடம்புக்கு. ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியை குடிக்கக்கூடாது. ஓகே நண்பர்களே, இப்போதே வண்டிக்கு போயிட்டு வந்து நண்பர்களே, ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன் நம்ம வீட்டில்.
சரிங்க சார், சாப்பிடுங்க சார்.
என்னது பொரியலா?
வாழைப்பூ கூட்டு.
Thank you. இதுங்க இது
ஃபுல் பாயில். அது பாப்பாவுக்கு ஆஃப் ஆயில்.
Okay okay. இது என்னடி?
ரசம்.
ஊத்துடி என் செல்லக்குட்டி, கம கமன்னு வாடை வருதுடி.
வரும்ல வரும்ல, ரசம் வாடை வராதா?
சூப்பர் ரசம் வச்சிருக்க. இங்கே ஒரு மண்டுது அப்படியே மண்ணு கலதா. எனக்கு வச்சதை நீ பண்ணுற.
ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
என்ன ரசம் வச்சிருக்க? என்ன வெறும் மிளகாயா கிடக்கு?
ஆமாங்க சார்,
என்ன இன்னைக்கு மரியாதைலாம் பலமாக இருக்கு, என்னன்னு தெரியல. ஒன்று என்ன என்ன ஒரு மாதிரி பேசுறீங்களே இன்னைக்கு மரியாதை மாமான்றைய.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
என்ன இங்க கோரி கோரி போட்டிருக்க?
அதை நீ தான் பொரிச்ச, நானா பொரிச்சேன்?
ஒரு கொதிரி கொதிரி போட்டுக்காரு.
அப்பா இதெல்லாம் எடுத்து கொடு.
என்னது ஆப்பாயலா? நீ சாப்பிடு சாமி, என் தங்க பிள்ளை.
அப்பாவுக்கு ஃபுல் பாயில் இருக்குப்பா, ஃபுல் பாயில் இருக்கு.
இந்திரா
உடச்சிடாதப்பா கருக.
அருக உடைக்க முடியும். இதை முத தின்னு, இதை முத தின்னு. இது அப்பாவுக்கு சாப்பாடு சரியா? இதை முத எடுத்தா ஆகட்டு. இப்படி ஆக ஆகாட்டு.
நீ விடு விடு, அதெல்லாம் பாப்பா சாப்பிட்டுக்குறோம். நீ அப்படியே நீ உனக்கு நீ தின்றாத.
இந்த
அப்படியா இப்படியா போட்டு விடுவ?
கொஞ்சம் கொஞ்சமாக தின்னு தின்றுறீங்க முத.
சாப்பிடுப்பா நீ.
எப்போ இருப்பா, டேஸ்ட் பார்த்துக்கிறேப்பா.
இப்போ ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா.
ம் ம்
ஆஹா, செம்ம டேஸ்டாக நண்பரா, பிச்சு தெரியுது.
அப்பா, நம்ம வர வர அமேசானே சொல்ல மாட்டோம்ப்பா.
சொல்ல மாட்டேறீங்கப்பா.
சொல்றா. Amazon Amazon
Amesh அமேஷ்.
ஆமா.
Amazon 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 Amazon.
ஏய்,
என்னடி நீனே சொல்ற அமேசன் என்னடா?
என்னை இடிச்சு இடிச்சா சொல்ல சொன்னாங்க.
சோ, எப்பா வாழைப்பூ கூட்டு தரமாக இருக்குப்பா.
இருக்கும்ல.
இருக்கும்ல.
முருங்கைக்கீரை, பாசிப்பருப்பு,
வாழைப்பூ,
வாழைப்பூ இதுகெல்லாம் போட்டு கூட்டு வச்சுருக்கோம் நண்பர்களே.
ஏய் எங்கடி இது?
சூப்பராக இருக்குது.
என்னடி இது?
Full boil.
உன்னை என்ன கேட்டேன்?
நீ என்ன கேட்ட?
ஆம்பளை என்ன கேட்டேன்?
அப்பா ஏப்பா
என்ன வாங்கி வந்து போட்டுக்கிற புல்லு பயில இது ஏன்
ஆம்லேட்டா?
அப்பா ஏப்பா ஒழுக விட்டா?
வெங்காயம் போட்டு பச்சை மிளகா. அட இரு, உனக்கு ஓம் பிரச்சனை, அது எப்படின்னா சாப்பிடலாம். நான் என்ன சொன்னேன்? உனக்கு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு ஒரு ஆம்லேட் போட்டு சொன்னேன்ல. காதை சேர்த்து அடிச்சு கொண்டு போடா ஆளும் முகரையும்.
ஏய், என்ன ஃபுல் பாயில் போட்டு வச்சிருக்க, உனக்கு பத்தாதா?
எனக்கு ஆம்லேட் தான் எனக்கு போட எடுத்துடா, போட்டு எடுத்துடா.
ஆம்லேட் தான் வேணுமா உனக்கு?
ம்
நெசமாவே ஆம்லேட் தான் வேணுமா?
ஆமடி விளக்கண்ண இருடா
கண்டிப்பா.
சரி, நான் போய் ஆம்லேட் போட்டு வந்துடுறேன்
கண்டிப்பாக உண்டா.
ஆ.
நண்பர்களே. இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும்.
அப்பா நானே.
ஏன் நான் அப்பா விட்டு வரேன்.
நான் போய் ஆம்லேட் போட்டு வந்துடுறேன் நண்பர்களே. அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும். புரியுதே? ஆம்லேட் இல்லைன்னா சண்டை ஓடுவார்னு எனக்கு தெரியும். நான் போய் போட்டுட்டு வந்துடுறேன்.
அம்மா அப்பா விட்டுறேன், அப்பா விட்டுறேன், அப்பா விட்டுறேன்.
அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கட்டும். நான் போய் ஆம்லேட் போட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாடி, மூஞ்சிலாம் உடச்சி போடுவேப்பா. ஆக்காட்டு ஆக்காட்டு. ஐயோ உங்ககிட்ட சொல்ல ஒழுகுதா? அடியே தங்கமலை ஒளிருச்சு. நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்கு. ஏய் அடி மாநகர ராஸ்கல் ரெடி பண்ண.
இந்த ஆம்லேட் வர மாட்டுது.
ஏய் ஏய் இங்கே
என்ன
என்ன ஆம்லெட்
வருமா என்ன?
என்ன நண்பர்களே?
வரமாட்டுது? இது பைக்குள்ள போயிருச்சு ஆம்லெட் எல்லாம்.
ஏய் இந்தடி.
நண்பர்களே, நீங்களே சொன்னீங்க மீசமணி மண்டையில ஆம்லேட் போட்டா,
ஏய் என்னடி பண்ணது முட்டையா?
மீசமணி மண்டையில ஆம்லேட் போட்டா சூப்பரா வரும்னு சொன்னீங்க.
ஏ எங்க அப்பா மண்டையில ஆம்லெட் போட்டாச்சு.
இதென்ன வலிக்கிட்டு போயிடுச்சு.
வழுக்க மண்டையில ஆம்லெட் போட்டா வழுக்கிக்கிட்டு போகாதா?
ஏய் இந்த பிள்ளைய பாரு, என்ன சொன்னா?
ஏய், எனக்கு ஆம்லெட் வேணும்.
அப்பா மண்டையில ஆம்லெட் போட்டாச்சு.
இல்ல, என்ன வலிக்கிட்டு போயிடுச்சு.
பெப்பர் எடுத்துட்டு வரவா?
பெப்பர் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கப்பா, தூவி விடுவோம்.
எனக்கு ஆம்லெட்.
இந்தா எடுத்துருவோம்.
இந்த நக்கு நக்கிட்டு போ. ஒரே அறிவு கட்ட முட்டாளு.
கேப்பையா இனிமேலு?
என்ன வேலை பார்த்துக்கிட்டு நாரச்சிருக்கே நீ, எப்படி குளிக்கிறது?
இனிமேல் ஆம்லேட் கேப்பையா? என்ன போட்டு வைக்கிறோமோ,
பூரா இதுக்குள்ள விழுந்துருச்சுப்பா. இங்கே வரப்பா பைக்கில் உலோலக்கர் வந்து விழுந்துருப்பா.
என்ன இனிமேல் போட்டு வைக்கிறோமோ அதை மட்டும்தான் சாப்பிடணும்.
நீங்க எல்லாரும் பைக்குள்ள வந்து, நீங்க வந்து பைக்குள்ள காசு,
அதை விட்டுப்புட்டு நண்பர்களே, நீங்க கேட்டீங்க, நான் ஆம்லேட் போட்டுட்டே அது வலிக்கிக்கிட்டு போயிருச்சு நண்பர்களே.
நீங்க வந்து பைக்குள்ள காசு ஃபோனு தான் வைப்பீங்க.
வீசி தொலைங்கடி சனியை பிடிச்சவள.
ஆனா எங்க அப்பா முட்டை கருகவே வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
நண்பர்களே, இனி இவளை அடிக்கலாமா வேணாமா? நீங்களே சொல்லுங்க, அடிக்கலாமா வேணாமா? ஆ
நண்பர்கள் கேட்டாங்க, நிறைவேற்றிருக்காங்க. இதுல என்ன தப்பு?
தொடாதப்பா, வீசும்பா.
இங்கே வரைக்கும் ஸ்மெல் அடிக்குது.
சாப்பிட உடையா நிம்மதியா நீ?
அப்படியே சாப்பிடுங்க.
இந்தா இதை ஒழுகி விட்டவா?
இங்கே வர, ஏய் இங்கே வர முட்டையை அட சண்டாளைங்களா விடு போய்.
அப்பப்பா அப்பா
ஏச்சி.
கடவுளை ஏன்னே இந்த அளவு பண்ணீங்க தெரியல. சாப்பிட்றா, சாப்பிடு சாப்பிட்றா, நல்லா இருக்கும்டா. வளவலன்னு
வேணாம் வேணாம். நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
ஆம்லெட் எப்படி இருக்கு?
கேப்பையா இனிமேல் ஆம்லேட் கேப்பையா?
கேப்பண்டி.
கேட்டா இப்படிதான் போடுவோம் ஆம்லேட் இனிமேல். நண்பர்களே, நீங்க கேட்டீங்க, நான் நிறைவேற்றிட்டேன்.
பா சாப்பிடுப்பா, நீ நீ சாப்பிடுப்பா.
வீடியோ முடிஞ்சது என்னை அடி வெளுப்பாரு, நீங்க தான் பொறுப்பாகணும். அடிப்பியா? அடிப்பியா சொல்லு.
உனி எதை நாடிக்க
அப்பா பண்ணி ஆம்லெட் போட்டாச்சு.
நாரி தொலைகிறா.
உங்க அப்பா மண்டையில omelette போட்டாச்சு.
Jolly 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 jolly.
ஏய் உனக்கு ஜாலியாக இருக்கா?
சூப்பர்.
அங்கே பார்த்து ஏய் நல்லா இருக்குது.
எவ்வளோ அழகா நான் புல்பாயில் போட்டு வச்சிருக்கேன். மிளகு இதெல்லாம் இப்போ சீரக பொடி மிளகு பொடியெல்லாம் போட்டு
கம்முன்னு சாப்பிட்டா இது தேவையா?
அதை விட்டுவிட்டு ஆம்லேட் போட்டுவா, ஆம்லேட் போட்டுவா.
சரி விடுங்க, முட்டையை மண்டையில் ஊற்றுனா முடி கொஞ்சம் வளரும்.
சாஃப்ட் ஆகும் முடி.
அங்கே இருந்தால் தானே சாஃப்ட் ஆகிறதுக்கு.
நீ என்ன பண்ணுற?
இந்தா முடி வலு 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 வலுன்னு சாஃப்ட் ஆயிரும்.
அதான் அங்கே இருந்தால் தானே சாஃப்ட் ஆகிறதுக்கு.
ஃபர்ஸ்ட் இதெல்லாம் போடவே இல்லை.
அங்கதான் இல்லை.
மோரை ஊற்றி சாப்பிடுப்பா.
எனக்கு போடு.
இனி சாப்பிட்றதுல எந்திரிச்சு போத்துறீங்களா?
மோருக்கு ஆம்லேட் வேணுமா?
ஒரு ஒன்று வேணாம்.
நான் போய் கை கழுவிட்டு வரேன். பிசு பிசுன்னு இருக்கு.
பிஸ் பிஸ்ன்னு இருக்கா?
மண்டை ஏன் மண்டை வர குசு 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 குசுன்னு இருக்கு, அந்த மாதிரி குசு குசுன்னு இருக்கு.
இனிமேல் இப்படி தான் போடணும் ஆம்லேட்டு. எல்லாரும் அவங்க வீட்டுகளில் ஆம்லேட் கேட்டால் இந்த மாதிரி தான் ஆம்லேட் போடணும். அப்போத்தான் ஆம்லேட் கேட்க மாட்டாங்க, பார்த்துக்கோங்க.
நல்ல முண்டாட்டி.
ஆம்லேட் வேணுமா? டெய்லி ஆம்லேட் எப்போ பாரு.
கேஸும் வேஸ்ட் ஆகாது.
ஏ அரிக்குது.
அரிக்குதா? இல்லையே, முட்டையை ஊற்றுனா வலுவலுன்னு தானே இருக்குது, அது எப்படி அரிக்கும்? ஆ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? சரி கோவப்படாதயா, சாப்பிட்டியா?
ஆம்லெட்டை லேசாக தொட்டு சாப்பிட்டு பாருங்க.
நீ தானே வேகமா போட்டுவா வேகமா போட்டுவா. நான் அங்கேருந்து இங்கே போட்டு வர்றதுக்குள்ளே அதை ஆறி போயிடும்.
பா.
அதே லவக்கு நிங்கனே போட்டேன்.
வேணாம் போய். ஏய் வேணாம்.
அது பார்த்தா வலிக்கிக்கிட்டு போயிடுச்சு. இந்தா பத்தியா,
சீ.
தானே உனக்கு தண்டனை, குசு விட்டு போ கறிக்கிட்டு. ஆமாம்,
நல்லது இல்லையா உனக்கு?
உனக்கு நல்ல மரியாதை இல்லை. ஒரு குசு ஓடுறது ஒரு ஏப்பா என்ன நண்பர்களே, ஒரு குசு வந்துச்சு இயற்கையின் சீற்றத்தை யாரும் கட்டுப்படுத்த முடியாது.
இன்னொரு ஆம்லேட்டை போட்டு விட்டுருவேன் பார்த்துக்க.
ஒரு குசு ஓடுறது இவ்வளோ கோவம் வருதே, முட்டையை பச்சை முட்டையை அடிச்சு ஊத்துறா, எனக்கு எவ்வளோ கோவம் வராது? ஆ
நண்பர்களே, முட்டை வந்து ஒரு சாதாரண கிடையாது. மண்டையில் முட்டையை ஊற்றினோம்னா முடி நல்லா சாஃப்டாகும், பொழு பொழு பொழுன்னு ஆயிரும் முடி.
வீச்ச நார்து நண்பர்களே,
முடி இல்லைன்னா வலிக்கிக்கிட்டு போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது?
அங்கே இருந்தால் தானே சாஃப்ட் ஆகிறதுக்கு. அங்கே இல்லை, அதே அது பெசாட்டு போயிடுச்சு.
அப்பா நான் கூட பிடிக்கிறேன்.
நீ குடி, உன் வேலையை நீ பாரு.
சாப்பிடு சாப்பிடு, வாழைப்பூவை சாப்பிடு.
தான் பசி தமக்கே.
வாழைப்பூவை சாப்பிடியா, நல்லது.
முடி வளரும், அப்பதான் அடுத்து ஆம்லேட் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
இனிமேல் ஆம்லேட் கேட்கக்கூடாது. ஒரு நண்பர் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே வேற இருந்தாங்க, அது யாருன்னு தெரியல, பேர் என்னன்னு தெரியல.
அதே ஆசையை நிறைவேற்றியாச்சு.
இன்னைக்கு கூட ஒரு கமெண்ட்ல பார்த்தேன், மொட்டை மண்டையில ஆம்லேட் போடுங்க.
ஏப்பா யாருப்பா அந்த வேலை பார்த்து விட்டது?
போட்டாச்சு
நல்லா இருக்கப்பா.
போட்டாச்சு நண்பர்களே, உங்க ஆசையை நிறைவேற்றியாச்சு. இன்னும் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவர்கிட்ட சொல்லாதீங்க, அக்கா என்கிட்ட சொல்லுங்க, நிறைவேற்றிடுவோம், பார்த்துக்கோங்க.
ம் அப்படியே நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஆம்லேட் போடணும்னா என்னட்ட சொல்லுங்கள், எங்கள் அம்மாட்ட பண்ணுங்க, நான் உங்களுக்கு நான் பண்ணி விட்டுறேன் போல. ஏய் என்னது
ஏ சீ வீசிரும் மது.
பீச்சை நாரியில் மண்டையில் வைக்கிறா?
இந்த வச்சால அழகா இருக்குமேன்னு பார்த்தேன்.
ஏய் வேணாம் வைக்காத மண்டை ஒரு.
சரி வைக்க வேணாம், அப்படி வச்சாது காமிப்போம்.
நீ எங்கே வந்தீங்க?
இந்த அழகா வேற இருக்கு. இங்க பாரு,
ஏய் வீசுமுடி
எங்க ஊர்ல.
இங்க பாரு, அழகா இருக்கு. எங்க ஊர் திருவிழால வாங்கினோம் நண்பர்களே. எப்படி சூப்பரா இருக்கா? எனக்கு நண்பர்கள் கிரீட வச்சுட்டாங்க உன் மண்டையில ஆம்லேட் போட்டதுக்கு.
மூஞ்சி முகரை பாரு. இல்லை லண்டன்ல காணாம போன குரங்கு மாதிரி பண்ணிருக்கா இருக்கா லண்டன்ல.
நண்பர்கள் வந்து எனக்கு கிரீட வச்சுட்டாங்க. பாத்தீங்களா நண்பர்களே, நல்லா இருக்கா நல்லா இல்லையா? அப்ப நீங்க தான் சொல்லணும்.
எங்களுக்கு
மதுவுக்கு மாட்டி விடு.
வேண்டாம், இது மதுவுக்காக வாங்கினது, எங்க ஊரு சாமி கும்பிடுல வாங்கினது, திருவிழால வாங்கினது.
அது என் தங்கப்பிள்ளை இளவரசி மாதிரி இருக்காரு, தேவதை மாதிரி இருக்காரு. தேவதை மக இதுதான் தேவதை. இவன் லண்டன்ல காணாம போன மங்கி மாதிரியே இருக்கா.
காமியே, அங்க காமி. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
ஓகே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மண்டையில் எல்லாம் சேர்ந்து ஆப்பாயில் போட்டீங்க.
இந்த குடிக்கணுமே,
இதெல்லாம் குடிக்க முடியாது, என்ன பூரா வெள்ளை, அந்த வெள்ளை கரு வந்துருக்கு.
பரவாயில்ல, நல்லது.
அப்பா அப்பா என்ன
அப்ப ஆம்லேட் மட்டும் சாப்பிட்றீங்க, இதை ஏன் சாப்பிட மாட்டீங்க?
வீச. ஓகே நண்பர்களே, இருப்பேன். நான் பேச விரும்பினா குளிக்க போகிறேன் நண்பர்களே. ஏன்னா நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்து விட்ட வேலை கமாண்டில் பண்ணதை அவர் நிறைவேற்றிட்டா சந்தோஷம் தானே.
ரொம்ப ஸ்மெல் அடிக்குது போல.
இப்போ இந்த வீடியோ கட் பண்ணி முடிஞ்சு நான் அடி ஒரு ஒரு அடி எடி மாதிரி விழுகலை. என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன்.
தோசை மணி.
மீசை மணி இன்றிலிருந்து தோசை மணியாக மாற்றப்படுகிறார்.
ராசமணி.
ஏம்மா நீங்களாம் அப்பா மேலே இப்படி ஆம்லேட் போடுற உடைக்க போட சொல்லக்கூடாது. எங்கள் அப்பா மட்டும் ஆப்பாயில் போட்டாங்க, எங்கள் அப்பா மட்டும் ஆம்லேட் இப்படி கத்துறியே, கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லையா?
என் பிள்ளை போடும்போது பார்த்துச்சு, நான் பின்னாடி நின்று போடும்போது.
ஆ அப்போ ஏன் சொல்லலை?
ஆனா அமைதியா இருந்துச்சு.
ஏன் சொல்லலை?
அம்மா
குசு குசு போட சொன்னாளா?
ஆஹா ஆஹா பேசாத்திக்கிறேன்னு சொல்லுச்சு.
சுசு ஆ பேசாட்டிருக்கேன்னு சொல்லிட்டியா? இல்லை நீ முதல் சுசுனியா குசு குசு போடக்கூடாதுன்னு சுசுனியான்னு நினச்சி நான்.
ஆமா.
நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடுவது மதுரை மீசமணி மதுமிதா லூசு பொண்டாட்டி கேமராமேன் அன்பு மகள் பேர் மறந்து வச்சேன் சர்மிதா ஆப்பாயிரம் போட்டு என் மண்டை சிரிச்சு குழப்பிடி மக வேற மறந்துட்டேன்.
மதுரை வீரமல் உங்கள் மலை மீசமணி முத்துலட்சுமி ரமிதா.
எல்லாரும் எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு
அங்கே போய் சொல்லு, அங்கே போய் சொல்லு, எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு
வண்டி ஓட்டுங்க.
Bye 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 bye.
வீசுது.
Shoe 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 ஷூ.
சு.